அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, பரமபிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள் என்று சொன்னீர். ஆண்டவரே, உம்மை போல மாற எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பலவீனங்கள்ல உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும். சாட்சியான வாழ்க்கை வாழ ஏசப்பா எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் மூணாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். அக்காலத்தில் யோவான் காவலில் வைக்கப்பட்டிருக்கவில்லை. யோவான் ஸ்தான ஸ்தானகனை சிறையில போடுறதுக்கு முன்னாடி நடைபெற்ற சம்பவத்தை இங்க சொல்லப்பட்டிருக்கு. மார்க் ஒன்னாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல அவர் சிறையில போடப்பட்ட நிகழ்ச்சி அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அப்பொழுது யோவானுடைய சீஷரில் சிலருக்கும் யூதருக்கும் சுத்திகரிப்பை குறித்து வாக்குவாதம் உண்டாயிற்று. யோவானுடைய சீஷர்கள் யூதர்கள்ல சிலர், ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம். எதை பத்தினா சுத்திகரிப்பை பத்தி வாக்குவாதம் உண்டாயிற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இங்க முந்தின பகுதி வசனங்கள்ல பாக்குறோம் நம்ம. அவங்க இயேசு கிறிஸ்து வந்து நிக்கொதேமுட்ட சொல்றாரு, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிப்பதில்லை அப்படின்றத சொல்லப்பட்டதை பார்த்தோம். ஞானஸ்தானம் யோவான் ஸ்நானகனும் இயேசு கிறிஸ்துவும் கொடுக்கறத இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய வசனத்துல வாசிக்கிறோம். அப்ப இவங்களுக்குள்ள அந்த சுத்திகரிப்பை குறிச்சு வாக்குவாதம் உண்டாயிற்று. அவர்கள் யோவானிடத்தில் வந்து, ரபி, உம்முடனே கூட யோர்தானுக்கு அக்கறையில் ஒருவர் இருந்தாரே, அவரை குறித்து நீரும் சாட்சி கொடுத்தீரே. இப்ப யோவானுடைய சீஷர்கள் வந்து யோவான்கிட்ட பே கே கேக்குறாங்க, போதகரே, யோர்தானுக்கு அக்கறையில ஒருத்தர் இருந்தாரு, அவரை குறித்து நீங்களும் சாட்சி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்றப்ப யோவான் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தொன்பது முப்பத்தாறு ரெண்டு வசனத்திலையும் இயேசு கிறிஸ்து போறப்ப யோவான் ஸ்நானகன் அவரை பார்த்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி கொடுக்கிறது. இவர் தான் உலகத்தோட பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி அப்படின்னு சாட்சி கொடுக்கிறத அந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்படி சாட்சி கொடுக்கிறே, இதோ அவர் ஞானஸ்தானம் கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்கள் என்றார்கள்.
இப்ப அவரும் ஞானஸ்தானம் கொடுக்கிறாரு, ஜனங்கள் எல்லாம் அவரிடத்தில் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோவானுடைய சீஷர்கள் சொல்றாங்க. இப்ப இவ்வளவு நாளும் ஜனங்கள் வந்து யோவான்ட்ட நற்செய்தியை கேட்கறதுக்கு திரள் கூட்ட மக்கள் வந்தாங்க. ஆனா இப்ப எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல போறாங்க, எல்லாரும் அவரிடத்தில் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியம் வளர்ந்து பெருகுகிறத இவங்க சொல்றாங்க. யோவான் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி சுவிசேஷ பணியை செய்தாரு. ஆனா யோவான் ஸ்நானகனுக்குள்ள எந்த ஒரு மன சஞ்சலமும் ஏற்படல. தனக்கு பின்னாடி வந்தவர் இவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்யறாரே அப்படின்ற பொறாமையான எண்ணங்களோ எதற்கும் அவர் இடம் கொடுக்கல. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடி ஜனங்களை ஆயத்தப்படுத்துறதுக்காக தன்னை தேவன் அனுப்பினாரு அப்படின்றதுல ஒரு தெளிவு அவருக்கு இருந்ததுனால, தன்னுடைய அழைப்பை குறித்த ஒரு தெளிவு அவருக்கு இருந்துச்சு. இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஜனங்கள் வர்றதை குறிச்சு அவர் சந்தோஷம்தான் பட்டாரு. ஏன்னா தன்னுடைய ஊழியத்தின் நோக்கம் நிறைவேறுது அப்படின்றதுல அவருக்கு ஒரு திருப்தி இருந்ததுனால அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார். மற்றவங்க ஆசீர்வதிக்கப்படும் போது நம்ம அதை பார்த்து சந்தோஷப்படுகிறவங்களா இருக்கணும். இப்ப இவங்க அதைத்தான் சொல்றாங்க, அவர் ஞானஸ்தானம் கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்கள் என்றார்கள். யோவான் பிரதியுத்தரமாக, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டாலே ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். இந்த ஊழியம் இயேசு கிறிஸ்து செய்கிற ஊழியத்துல அநேகர் அவரை தேடி போறாங்க அப்படின்னா அது பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்டதா இருந்தா தான் அத வந்து ஒருத்தன் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஊழியம் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு தேவனோட அனுக்கிரகம் தேவை. பரலோகத்திலிருந்து அந்த ஊழியம் கொடுக்கப்பட்டதா இருக்கணும். அப்படி இருந்தா அது ஆசீர்வாதமா நடத்தப்படும்ன்றத இங்க யோவான் சொல்றார். நான் கிறிஸ்துவல்ல, அவருக்கு முன்பாக முன்னாக அனுப்பப்பட்டவன் என்று நான் சொன்னதற்கு நீங்களே சாட்சிகள். ஏற்கனவே ஒன்னாவது அதிகாரத்துல யோவான் வந்து சொன்னாரு, நான் கிறிஸ்து கிடையாது, மேசியா கிடையாது, நான் தேவனுடைய குமாரன் கிடையாது, நான் அபிஷேகிக்கப்பட்டவன் கிடையாது, ஆனா என அதுக்கு முன்னாடி நான் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் யார் என்பதையும் கிறிஸ்து யார் என்பதையும் நல்ல தெளிவா புரிஞ்சிருந்ததுனால அது அத அவர் சொல்றார். நான் சொன்னதற்கு நீங்கள் சாட்சிகள், உங்க முன்னாடி தான் நான் அதை சொன்னேன். மணவாட்டியை உடையவன் மணவாளன்.
மணவாட்டி இருந்தாதான் மணவாளன் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஏசாயா அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலையும் எரேமியா ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்திலையும் தேவன மணவாளனாகவும் இஸ்ரவேல் ஜனங்களை மணவாட்டியாகவும் அங்கு சொல்லப்பட்டிருக்கு. அதைத்தான் ஜனங்களை மணவாட்டியாகவும் தேவனை மணவாளனாகவும் சொல்லி சொல்லியிருக்கு. மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவனுடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். மணவாளனுடைய தோழன் வந்து பக்கத்துல இருக்கணும். அவன் பேசுகிற சத்தத்தை கேட்டு அவன் அவனுடைய சத்தத்தை கேட்டு சந்தோஷப்படுகிறான். அப்ப அந்த மணவாளனுடைய தோழனாக தன்னை சொல்றாரு யோவான். இயேசு கிறிஸ்து மணவாளன், அவருடைய சத்தத்தை நான் பக்கத்துல இருந்து கேட்டு சந்தோஷப்படுகிறேன். அந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூரணமாயிற்று. எனக்கு அந்த சத்தம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இயேசு கிறிஸ்துவுடைய சத்தத்தை நான் கேட்கும் போது, எப்படி ஒரு மணவாளனுடைய சத்தத்தை கேட்கும் போது தோழன் சந்தோஷப்படுகிறானோ அது போல அந்த சந்தோஷத்தை நான் நிறைவாய் பெற்றிருக்கிறேன். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். அவர் இயேசு கிறிஸ்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போனோம், பெருகிட்டே போனோம். நான் வந்து சிறு சிறுத்துக்கிட்டே போனோம், சிறுகணும், டிக்ரீஸ் ஆகணும். அவர் இன்க்ரீஸ் ஆகணும், நான் டிக்ரீஸ் ஆகணும். அவர் பெருகணும், நான் சிறுகணும் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் பவுல் தன்னுடைய அனுபவத்துல சொல்றாரு. கலாத்தியர் ரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம், இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கூட நம்ம சுயம் வந்து மறிக்கணும், கிறிஸ்து நம்மள உயர்ந்திருக்கணும். அப்படிப்பட்ட அனுபவங்களுக்குள்ளாக வரணும். அதே மாதிரி ஊழியத்திலையும் கிறிஸ்துவின் நாம மகிமைப்படணும். ஊழியர்கள் வந்து அவங்களோட பேரு வந்து சிறுகணும். அதுதான் சரியான ஊழியம். நம்மளோட பேர் பெருசா பேசப்படணும் அப்படின்றதுக்காக ஊழியம் செய்யக்கூடாது. கிறிஸ்துவின் நாமம் பெருகணும், அவர் பெருகணும், நான் சிறுகணும். உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். உன்னதம் அப்படின்றது பரலோகத்திலிருந்து வர்றவர் மேலானவர். பூமியில் இருந்து உண்டானவன் பூமியின் தன்மை உள்ளவனாய் இருந்து பூமிக்கடுத்தவைகளை பேசுகிறான். பூமியிலிருந்து உண்டானவன் மனிதன். மனிதன் எப்படி இருக்கான்? அந்த பூமிக்குரிய தன்மை அவங்கிட்ட காணப்படுது. பூமிக்குரிய காரியங்களையே பேசிக்கிட்டு இருக்கான். பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். ஆனா இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டவர். அவர் எல்லா மனுஷரை விட மேலானவர்.
தான் கண்டதை தாம் கண்டதையும் கேட்டதையும் சாட்சியாக சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து பரலோகத்துல என்ன பார்த்தாரோ, என்ன பிதாவோட சத்தத்தை கேட்டாரோ அதை தான் நமக்கு சொல்றாரு. அவருடைய சாட்சியை ஒருவனும் ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தைய சாட்சியா தேவனை பற்றி சொல்லுகிற காரியத்தை இந்த ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்ளுகிறவன் தேவன் சத்தியம் உள்ளவர் என்று முத்திரை போட்டு நிச்சயித்திருக்கிறான். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவோட வார்த்தைகளை கேட்டு அதை ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்களுக்கு தேவன் சத்தியம் உள்ளவர், காட் is true, அவர் உண்மையுள்ளவர், சத்தியம் உள்ளவர் அப்படின்றத அறிந்து கொள்ள முடியும். முத்திரை போட்டு நிச்சயமா அறிந்து கொள்றான். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவனால் அனுப்பப்பட்டவர் இயேசு கிறிஸ்து, அவர் தேவனுடைய வார்த்தைய பேசுகிறார். நம்ம பின்னாடி கூட யோவான்ல வாசிப்போம், நான் சுயமா எதையும் பேசுகிறது இல்ல, பிதா என்ன எனக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அதையே நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறத நம்ம வாசிக்கலாம். அது மாதிரி தேவனுடைய வார்த்தைய இவர் இயேசு கிறிஸ்து பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவிய இயேசு கிறிஸ்துவுக்கு அளவில்லாமல் தேவன் கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல தீர்க்கதரிசிகளுக்கெல்லாம் ஆஹ் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டார். ஆனா ஒரு குறிப்பிட்ட டைம்ல ஒரு ஏதோ ஒரு செயலை செய்யறதுக்காக பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டார். ஆனா புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட எப்பயும் என்றென்றைக்கும் தங்கி இருக்கும்படியா நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். அதான் இங்க வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு தேவன் அளவில்லாமல் பரிசுத்த ஆவியை கொடுத்தாருன்னு வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தெட்டாவது வசனம், நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியால் அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராகவும் சுற்றி திரிந்தார். அப்ப தேவன் வந்து பரிசுத்த ஆவியினால அபிஷேகம் பண்ணினதுனால, இயேசு கிறிஸ்துவ வந்து அளவில்லாமல் நிரப்பினதுனால அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில பிடிக்கப்பட்டவங்களை விடுதலை ஆக்கிறவராகவும் சுற்றி திரிந்தார். பிதாவானவர் குமாரனில் அன்பாயிருந்து எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார்.
தேவன் வந்து இயேசு கிறிஸ்துவை அதிகமா நேசித்ததுனால எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்பு கொடுத்திருக்கிறார். மத்தேயு இருபத்தெட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், ஆஹ் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றத நம்ம அங்க வாசிக்கிறோம். அதனால எல்லாவற்றையும் தேவன் இயேசு கிறிஸ்துவோட கையில ஒப்பு கொடுத்திருக்கிறார். குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நித்திய ஜீவனா ஆண்டவர் கொடுக்கிறார். நித்திய ஜீவன்னா என்றென்றைக்கும் அவரோடு கூட இருக்கிற வாழ்க்கைய கொடுக்கிறார். இந்த உலகத்தோடு நம்ம வாழ்க்கை முடிந்து போறதில்ல, நித்திய நித்தியமா அவர் நம்ம அவரோடு கூட வாழ போறோம். அந்த நித்திய ஜீவனை நமக்கு கொடுக்கிறார். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கலையோ நம்பலையோ அவங்களுக்கு ஜீவன் கிடையாது. மரித்த நிலைமையில இருப்பாங்க, ஆவிக்குரிய மரணத்தை சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு ஆஹ் உயிர் கிடையாது, ஆஹ் மரித்த நிலைமையில இருக்காங்க. தேவனோடு இருக்கிற கனெக்ஷன் அவங்களுக்கு இல்லாம போய் ஆவிக்குரிய மரணத்தை சந்திக்கிறாங்க. தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும். இந்த விசுவாசியாதவனுக்கு, இயேசு கிறிஸ்துவை யார் விசுவாசிக்க விசுவாசிக்கலையோ அவங்க தேவ தேவனுடைய கோபத்தை பெற்றுக்கொள்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ரெண்டு தெசலோனிக்கிய ஒன்னாவது அதிகாரம் ஏழாவது வசனம், தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படியாகும். இயேசு கிறிஸ்துவுடைய வருகையில அந்த நீதியுள்ள தண்டனை கிடைக்கும். பத்தாவது வசனம், அதிலே கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்தும் அவருடைய மகி வல்லமை பொருந்திய மகிமையிலிருந்தும் நீங்களாக்கி நித்திய அழிவாகிய தண்டனையை அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காட்டி நித்திய தண்டனையை அடைவார்கள் அப்படின்றத பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, யோவான் ஸ்நானகன்ட்ட வந்து அவனுடைய சீஷர்கள் சொல்றாங்க, ஆஹ் எப்படி நீர் ஞானஸ்தானம் கொடுக்கிறீரோ அது போல இயேசு கிறிஸ்துவும் கொடுக்கறாங்க, எல்லாரும் அவரிடத்துல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப யோவான் சொல்றாரு, பரத்திலிருந்து அதிகாரம் கொடுத்தால் ஒழிய ஆஹ் ஒருவரும் ஒன்னையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் அவருக்கு முன்பாக அனுப்பப்பட்டவன், மணவாட்டியை உடைய மணவாளனுடைய தோழன் நானு, பக்கத்துல இருந்து அவருடைய சத்தத்தை கேட்டு சந்தோஷப்படுகிறேன். அவர் பெருகணும், நான் சிறுகணும், அதைத்தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் வந்து பர பரலோகத்திலிருந்து வந் வந்தவர். அவர் வந்து மேன்மையானவர், எல்லாரையும் விட மேன்மையானவர். அவர் வந்து என்ன பிதாவினிடத்துல பார்த்தாரோ என்ன கேட்டாரோ அதை மட்டும்தான் சொல்றாரு. அதை ஏற்றுக்கொள்றவங்க, அந்த சாட்சியை ஏற்றுக்கொள்றவங்க தேவன் சத்தியம் உள்ளவர்ன்றத அறிந்து கொள்வாங்க. இயேசு கிறிஸ்து தேவனால் அனுப்பப்பட்டவர், தேவனுடைய வார்த்தையை பேசுறாரு. அவருக்கு தேவன் பரிசுத்த ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தாரு. ஆஹ் இயேசு கிறிஸ்து மேல தேவன் அன்பு வச்சதுனால எல்லாவற்றையும் அவர் கையில ஒப்பு கொடுத்தாரு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான், அவரோடு என்றென்றைக்கும் வாழ்வான். ஆனா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காதவன் ஆஹ் தேவனுடைய கோபத்துல நிலை நிற்பான், அவனுக்குள்ள ஜீவன் கிடையாது அப்படின்றத இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று யோவான் சொன்னது போல ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீங்க எங்களில பெருகணும், நாங்க சிறுகணும். சுயத்துக்கு மரித்து ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய், உம்மை நேசிக்கிறவர்களாய், உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க ஆண்டவரே. பரிசுத்த ஆவியினால எங்க ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நித்திய ஜீவனை சுதந்தரித்து கொள்ள கடைசி பரியந்தம் விசுவாசத்துல உறுதியாய் இருக்க எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. உம்மை விசுவாசியாத மக்கள் தேவனுடைய கோபத்தை பெற்றுக்கொள்வார்கள் என்று நாங்க தியானித்தோம். எங்களுடைய குடும்பத்துல எல்லாரும் ஆண்டவரே அப்பா உம்மை விசுவாசித்து நீங்க கொடுக்கிற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரும் சத்தியத்தை சரியாய் போதிக்க அநேகரை கிறிஸ்துவண்டை வழி நடத்த கிருபை செய்யுங்க. சுவிசேஷ ப பணியில நல்ல பலனை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.